ஒரு வழியாக ROSHNI அவள் வீட்டை வந்தடைந்தாள். வந்தவள் ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு மிகவும் வருத்தமாக காணப்பட்டாள். அவள் தனக்கு தானே குமுறி கொண்டிருந்தாள். இனிமேல் கோகுல் எதற்கு நான் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ, அவன் இப்படி பேசியிருக்கக்கூடாது என்னை, என் மனது மிகவும் வேதனைப்படுகிறது. மேலும் அவள் தன் மனதிற்குள், இனிமேல் எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த மாதிரி வேதனை அறவே வரக்கூடாது. காதலர்களே, முதலில் காதலிக்கும் முன் தீவிரமாக யோசனை செய்யுங்கள். நாம் எடுத்திருப்பது சரியான பாதையா? ஏறுவதற்கு சரியான ஸ்ட்ராங்கான படிக்கட்டா? இல்லை என்றால் பாதை சரியில்லாமல் கரடு முரடாக இருக்குமேயானால் கால் பாதம் புண்ணாகி பல வேதனைக்குட்படுத்தும். படிக்கட்டு ஸ்ட்ராங்காக இல்லை என்றால் ஏறும்போது பலவீனத்தில் படிக்கட்டு தூள் தூளாக நொறுங்கி நாம் கீழே விழக்கூடும். இப்படி வேதனையுடன் தனக்குத்தானே மிக கோபத்துடன் குமுறினாள். நாங்கள் படிக்கும்போது கோகுல் ஒரு நாள் கூட என்னை பார்க்காமல் அவனால் இருக்கவே முடியாது. எனக்கு பொங்கல் வாழ்த்து அனுப்பினால் கூட அதில் அவனுடைய பெயரின் முதல் எழுத்து வருகிறது மாதிரி கோமதி என்று எழுதி அந்த கோ என்ற எழுத்தை பிரைட்டாக எழுதி எனது சந்தோஷத்துக்கு மிகைப்படுத்துவான். கோகுல் தன்னிடம் எப்படியெல்லாம் பழகினான் என்பதை நினைத்தாள். அன்று பள்ளி இறுதியாண்டு சுற்றுலா பயணத்தின் போது அவன் எனக்கு அளித்த அன்பு பரிசான வேலைப்பாடு மிக்க கடற்சிற்பிகளால் செய்த கழுத்தணியை என் காதில் அவன் அணியும் போது அந்த நிமிடம்தான் அவன் என் மீது வைத்திருக்கும் காதலை முழுமையாக அறிந்தேன். நானும் அன்று என் மனதிலும் அவன் மீது காதல் இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். அதுவரை நான் வயதிலும் மனதிலும் மிக சிறியவள். ஆனால் காதல் விழுந்த பிறகு சிறு வயது எங்கோ போய் முதுமை மனசு வந்தது. இன்று கோகுல் என்னை ஏன் இங்கே வந்தே என்று அவன் வீட்டிலிருந்தே சத்தம் போடுகிறானே, எனக்கு எவ்வளோ அவமானம். என் அப்பா அங்கு சென்று வந்ததற்கு எவ்வளோ அவமானம். கடவுளே, என் அன்பு கோகுல் மனசை யார் மாற்றினது என்று உங்களுக்கு தான் தெரியும். எப்படிப்பா இந்த நல்ல உள்ளங்களுக்கு இரு இளங்காதலர்களை பிரிக்க எப்படி மனம் வந்தது? ஒரு பக்கம் கோகுலின் அம்மா எனக்கு சப்போர்ட் செய்கிற மாதிரி தெரியுது. ஆனால் கோகுல் யாரோ தூண்டுதலின் பேரில் என்னை வெறுக்கிறது போல தெரிகிறது. அவன் சத்தமாக என்னிடம் பேசிவிட்டு என்னை ஓரக்கண்ணால் பார்த்தான். பிடிக்காதவன் ஏன் என்னை அப்படி ஓரக்கண்ணால் பார்க்க வேண்டும்? அவன் பேசிவிட்டோமே என்று பரிதாபமாக பார்க்கிறானா? இல்லை நான் என்ன சொல்லுவேன் என்று பார்க்கிறானா? ROSHNIக்கு அவள் மிகவும் கோகுலினால் அவமானப்பட்டு விட்டோமே என்று சொல்ல முடியாத வேதனையால் துடித்தாள். கோகுலின் அம்மா காப்பியை கொண்டு வந்து, ROSHNI இந்தாம்மா காப்பி குடிமா என்றார். கோகுலின் அம்மா அவளை கோகுலுடன் தாராளமாக பேசிவிடுகிறார். கோகுல் ஏன் இப்படி சம்பந்தமில்லாமல் அவளின் மீது எரிந்து விடுகிறான்? மேலும் அவன் அவளை ஏன் வீட்டிற்கு வந்தாய் என்று கேட்டான். ஒருவேளை அவன் அம்மாதான் நாடகமாடுகிறாரோ? கோகுல் மட்டும் அவன் வீட்டினுள் இல்லாமல் வெளியே பேசியிருந்தால் நான் சரியான பதிலை கொடுத்திருப்பேன் என்று ROSHNI எண்ணி மிகவும் கோபமாக இருந்தாள். பிறகு அவள் என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே விழித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள்.